Hi everyone, welcome back to Kayal Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களுமே இங்கே ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு day in my life video தான் வந்து பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோவில் வரக்கூடிய ரமதானுக்கு தேவையான ரெசிபீஸ், அப்புறம் ரமதானுக்கு நான் பண்ணக்கூடிய ப்ரிப்ரேஷன்ஸ், இப்படி எல்லாமே வந்து பார்க்க போகிறீங்க. ஸோ நிச்சயமாக இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு முதல் நாள் நைட்டில் இருந்தே ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அன்னைக்கு வந்து ஷார்ட்ஸ் எடுக்கிறதுக்கான வேலையும் இருந்துச்சு. ரோஸ் மில்க் ரெசிபி வந்து நம்ம சேனலில் பார்த்துருப்பீங்க. அதுக்கான கடல் பாசி எல்லாமே காய்ச்சி வச்சுட்டு இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நம்ம சேனலில் நீங்கள் லாஸ்ட் வீடியோலேயே ரமதானுக்கான மேக் அண்ட் ஃப்ரீஸ் ரெசிபிஸ் வந்து பார்த்துருப்பீங்க. இதுவும் அந்த மாதிரி தான். சிக்கன் ரோல் செஞ்சு காமிக்கலாம்னு சொல்லி அதுக்கான வேலையை தான் பார்த்துட்டு இருந்தேன். ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு போன்லெஸ் சிக்கன் வந்து எடுத்திருக்கேன். அப்புறம் என்கிட்ட வந்து ஷான் டிக்கா மசாலா இருந்துச்சு. அதுலேருந்து ஜஸ்ட் ஒன் டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிட்டேன். என்கிட்ட இருந்துச்சு சேர்த்துக்கிட்டேன். இல்லாட்டி வந்து பிரச்சனை இல்லை, அப்படியே வந்து ஸ்கிப் பண்ணிடுங்க. அடுத்து அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு பல் பூண்டு வந்து அப்படியே துருவி சேர்த்துருக்கேன். இதில் நான் வந்து இஞ்சி பூண்டு வந்து சேர்க்கல, ஜஸ்ட் பூண்டு மட்டும் தான் போட்டிருக்கேன். அப்புறம் இந்த ஷான் மசாலாவில் வந்து ஏற்கனவே உப்பு இருக்கும். நான் ஸோ நான் வந்து திரும்ப வந்து உப்பு சேர்க்கலை. கடைசியாக இதில் கொஞ்சமாக எண்ணெயும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்ட பிறகு இந்த சிக்கனை வந்து வேக வச்சுக்கணும். நான் வேக வைக்கும்போது கொஞ்சமாக தண்ணியும் வந்து சேர்த்துருந்தேன். ஆக்சுவலாக என்னோடய பிளான் வந்து எப்படி இருந்துச்சுன்னா, இது பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். இந்த சிக்கன் ரோல்ஸ் வந்து நைட்டே பண்ணி வச்சிடலான்னு ஒரு ஐடியா வந்து இருந்துச்சு. ஒரு நாளைக்கு முன்னாடியே செஞ்சு வச்சுட்டோம்னா அடுத்த நாள் நைட்டு பசியாரத்துக்கு எடுத்துக்கலாம்னு சொல்லி நான் பிளான் பண்ணியிருந்தேன். பட் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அன்னைக்கு நைட் வந்து ரோஸ் மில்க் பண்ணுற வேலையும் வந்து இருந்துச்சு. நான் சிக்கனை வேக வச்ச பிறகு தான் அந்த ரோஸ் மில்க்கு வந்து கடற்பாசி எல்லாம் கட் பண்ணி அந்த வேலையை வந்து நான் பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கு பிறகு வந்து வீட்டுக்கு வந்து கெஸ்ட்டு வந்துட்டாங்க. ஸோ வீட்டுக்கு வந்து யாராவது வந்துட்டாலே நான் வந்து க்ளவுஸ் எல்லாம் தூக்கி போட்டு ட்ரைபாடெல்லாம் ஒரு ஓரமாக வச்சுருவேன். அதுக்கு பிறகு எனக்கு வந்து வீடியோ எடுக்கிறதுக்கே வந்து முடியாது. ஸோ இந்த சிக்கன் ரோல்ஸ் வந்து அன்றைக்கி நைட் எனக்கு ஃபுல்லாக வந்து கண்டினியூ பண்ண முடியலை. இந்த கடல் பாசியை நான் கடைசியாக காமிக்கிறதோட சரி, அதுக்கு பிறகு நான் இந்த சிக்கன் ரோல்ஸ்க்காக நான் வேறு எந்த வேலையும் வந்து பார்க்கல. பட் சிக்கன் வந்து வெந்துருச்சு. இந்த பேனோட அப்படியே எடுத்து நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். திரும்ப அடுத்த நாள் காலையில் தான் வந்து எடுத்து லேசாக வந்து சூடு பண்ணிக்கிட்டேன். நல்ல வேளை அன்றைக்கி எனக்கு லஞ்சுக்கு வந்து பெருசாக எந்த வேலையும் கிடையாது. KAYAL KITCHEN சாப்பாடு வந்து அன்றைக்கி ஹஸ்பண்ட் வந்து வீட்டுக்கு கொண்டு வந்துட்டாங்க. ஸோ ஃப்ரீயாக இருந்தனால இந்த சிக்கன் ரோல்ஸ்க்கான வேலை வந்து காலையிலேயே பார்த்துக்கலாம்னு சொல்லி வந்து அதுக்கான காய்கறி எல்லாம் கட் பண்ணிகிட்டு இருந்தேன். பட் அன்னைக்கு காலையில் இன்னொரு பிளானும் வந்து இருந்துச்சு. நமக்கு ஃப்ரீயாக இருக்கும்போது தான் நம்ம இன்னொரு வேலையை வந்து எப்போவும் எங்கேஜ்டாக வந்து வச்சுப்போம். அந்த அன்னைக்கு வந்து வீட்டை கொஞ்சம் க்ளீன் பண்ணி வைக்கலாம்னு சொல்லி அக்காவை நான் ஏற்கனவே கூப்பிட்டுருந்தேன். ஏன்னா இப்போது ரமதான் வந்து நெருங்க போகுது, நமக்கு வீடியோ வேலையும் வந்து இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் டே சீக்கிரமாக அந்த வேலைகள் எல்லாம் முடிச்சு வச்சுட்டோம்னா எனக்கு கொஞ்சம் வந்து ஈஸியாக வந்து இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் ரமதான் ப்ரிப்ரேஷனுங்கிறது வந்து ஃபர்ஸ்ட் டே வந்து வீட்டை க்ளீன் பண்ணி வைக்கணும். முக்கியமாக கிச்சன் க்ளீன் பண்ணுறது, கிச்சனில் உள்ள ஸ்டோர் ரூம், அப்புறம் வந்துட்டு இந்த ஃப்ரிட்ஜ் க்ளீன் பண்ணுறது, அதுதான். அதுக்கு பிறகு வந்து ஏதாவது மேக் அண்ட் ஃப்ரீஸ் ரெசிபீஸ் வந்து செஞ்சு வைப்பேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து வீட்டை க்ளீன் பண்ணி வச்சுட்டோம்னா அதுக்கு பிறகு ஏதாவது வாடா சமோசா அந்த மாதிரி செஞ்சு வைக்கலான்னு சொல்லி கொஞ்சம் ஐடியா வந்து இருக்குது. இது நான் எப்போவும் நோன்பு டைமில் வழமையாக பண்ணி வைக்கிறது. பட் இந்த டைம் வந்து ஷம்ஸு இருக்கா, இப்போல்லாம் கொஞ்சம் சேட்டை வந்து ரொம்ப அதிகமாக பண்ணிகிட்ருக்கா. ஸோ ஃபர்ஸ்ட் டே வந்து வீட்டை க்ளீன் பண்ணி வச்சுட்டோம்னா கொஞ்சம் ஃப்ரீ ஆகலான்னு சொல்லி அன்னைக்கு நான் வந்து அக்காவை வந்து கூப்பிட்டுருந்தேன். அப்புறம் இந்த சிக்கன் ரோல் பண்ணுறதுக்கு நான் கொஞ்சமாக காய்கறி வந்து எடுத்திருக்கேன். எல்லாமே நூற்றி ஐம்பது கிராம் தான். சிக்கன் நூற்றி ஐம்பது கிராம், அப்புறம் வெங்காயம், கேரட்டு, ஒரு கேப்சிகம், கொஞ்சமாக கேபேஜ் எல்லாமே வந்து ஒரே அளவில் தான் நான் எடுத்திருக்கேன். இதில் சோயா சாஸ் எல்லாம் ஊற்றி சைனீஸ் ஸ்டைலில் பண்ணலாம்னு சொல்லி நான் வந்து நீளமாக கட் பண்ணி வச்சிட்ருக்கேன். பட் இதெல்லாம் நம்ம வசதிக்கு ஏற்ற மாதிரி தான். நீங்கள் எப்படி கட் பண்ணாலும் பிரச்சனை இல்லை, டேஸ்ட் வந்து நல்லா தான் இருக்கும். என்ன செய்கிறா? இப்போ நான் வேக வச்சுருந்த சிக்கனை சின்ன சின்ன பீஸாக வந்து பிச்சு வச்சுருக்கேன். அந்த பேனில் வந்து கொஞ்சம் மசாலா இருந்துச்சு, அதெல்லாம் போட்டு அப்படியே பெரட்டி தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ இந்த பேன்லேயே வந்து அந்த காய்கறி எல்லாம் வந்து போட்டு லேசாக வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சைனீஸ் ஸ்ப்ரிங் ரோல்ஸ்க்கு வந்து காய்கறியெல்லாம் ரொம்ப வேகணுங்கிற அவசியம் வந்து கிடையாது. எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டாலே வந்து போதும். ஸோ இந்த பேனில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். முதல்ல நான் கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம், கேரட் இந்த ரெண்டையும் வந்து போட்டு லேசாக வதக்கிட்டுருக்கேன்.
ஸோ வெங்காயமும் கேரட்டும் கொஞ்சம் வதங்கி வந்த பிறகு நான் கட் பண்ணி வச்சுருந்த கேப்சிகம் வந்து சேர்த்தேன். அதையும் லேசாக வதக்கி விட்ட பிறகு நான் கட் பண்ணி வச்சுருந்த கோஸ், அப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த சிக்கன், கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ், ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் இதெல்லாம் வந்து சேர்த்துருக்கேன். சோயா சாஸ்லேயும் வந்து உப்பு இருக்கும். ஸோ தேவைப்பட்டால் பார்த்துட்டு திரும்ப வந்து உப்பு சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு முறை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஃப்ளேம் வந்து ஹையில் தான் நான் வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஸ்ப்ரிங் ரோல்ஸ்க்கு எனக்கு இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் எல்லாம் கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருந்தால் ரொம்ப பிடிக்கும். பட் ஒரு சில பேருக்கு இது வந்து வேகாத மாதிரி வந்து தோணும். ஸோ உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் நேரம் வந்து வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நான் இதில் கொஞ்சமாக உப்பு வந்து சேர்த்துருக்கேன். ஸோ அவ்வளோதான், ஸ்ப்ரிங் ரோல்ஸ்க்கான ஸ்டஃபிங் வந்து ரெடி ஆயிருச்சு. இந்த ஸ்டஃபிங் வந்து சும்மா சாப்பிட்றதுக்கே ரொம்ப நல்லா இருந்துச்சு. நல்லா ஸ்பைஸியாக தான் நான் பண்ணியிருந்தேன். சில்லி ஃப்ளேக்ஸ், பெப்பர் எல்லாம் போட்டிருக்கனால செம காரமாக நல்லா இருந்துச்சு. ஸோ கடைசியாக நான் கொஞ்சமாக வந்து ஸ்ப்ரிங் ஆனியனும் வந்து சேர்த்துருக்கேன். ஸோ அவ்வளோதான். இனி வந்து இது ஆறுன பிறகு வந்து நம்ம ஸ்டஃப் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ காலையில் ஒரு பன்னிரெண்டு மணிக்கெல்லாம் நான் இந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். பட் அதுக்கு பிறகு தான் எனக்கு வந்து இந்த ரோல்ஸ் எல்லாம் ஸ்டஃப் பண்ணி வைக்க முடியலை. இதை அப்படியே வெளியவே வச்சுருந்தேன். நான் சொன்ன மாதிரி வந்து அக்கா வந்துட்டாங்க. ஸோ அதுக்கிடையில் நான் கிச்சன் எல்லாமே நான் க்ளீன் பண்ணி ஆகணும். நான் சேனல் ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஏழு வருஷம் வந்து ஆக போகுது. பட் இது வரைக்கும் நான் கிச்சன் டூர் வந்து போட்டதே கிடையாது. நிறைய பேர் வந்து கிச்சன் டூர் போட சொல்லி வந்து கேட்க தான் செய்கிறீங்க. பட் எனக்கு தான் அதுக்கு சரியான டைம் வந்து அமையவே மாட்டேங்குது. ரீசெண்டாக கூட ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க, கிச்சனில் வந்து எல்லா பிளேஸும் காமிக்கிறீங்க, பட் உங்கள் க்ரோசரிஸ் எல்லாம் நீங்கள் எங்கே வைக்கிறீங்கன்னு சொல்லி காமிக்கவே மாட்டிருக்கீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த கமெண்ட்டை பார்த்த பிறகு கூட இந்த கிச்சனில் இருக்க இந்த அலமாரியை நான் உங்ககிட்ட காமிக்கலான்னு சொல்லி நினச்சிருந்தேன். பட் அதுக்கும் எனக்கு சரியாக வந்து டைமிங் அமையவே இல்லை. இந்த அலமாரியை எப்படியும் நான் மந்த்லி ஒன்ஸ் வந்து கட்டாயமாக க்ளீன் பண்ணிடுவேன். க்ளீன் பண்ணதுமே பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். அதோடையே வீடியோ எடுத்து வைக்கலாம்னு நினைப்பேன். பட் வந்து முடியாது. அதுக்கப்புறம் ஒரு மாதிரி எல்லா திங்ஸும் இங்கேருந்து அங்கே போய் அங்கேருந்து இங்கே போய் ஒரு மாதிரி பார்க்குறதுக்கு நல்லாவே இருக்காது. அதோடு நான் வீடியோ எடுக்கிறது வந்து அப்படியே தள்ளி போயிடும். ஸோ இந்த அலமாரி எப்போவும் வந்து இதே மாதிரி வந்து இருக்காது. ஒரு நாலு நாளைக்கு தான் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்கும். அதுக்கு பிறகு அப்படி இப்படி நான் மாற்றி மாற்றி வச்சுக்குவேன். எங்கள் வீட்டில் ஸ்டோர் ரூம் கிடையாது. இந்த ஒரு அலமாரியில் மட்டும்தான் எல்லா மளிகை சாமானியும் வந்து வைக்கிற மாதிரி வந்து இருக்கும். ஸோ க்ளீன் பண்ண ஒரு நாலு நாளைக்கு வந்து பார்க்குறதுக்கு வந்து நல்லா தான் இருக்கும். அதுக்கு பிறகு வந்து அப்படி இப்படி வந்து ஆகிடும். ஸோ சிம்பிளாக இப்போ இதில் வந்து என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லி நான் காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் பிளேட்டில் வந்து மசாலா, பருப்பு, சுக்கு, புளி இதெல்லாம் வந்து வச்சுருப்பேன். இதில் வந்து மெயினாக வந்து ஒரு பர்ஸும் வந்து இருக்கும். இதில் வந்து உம்மா வந்து காசு போட்டு வச்சுருப்பாங்க. யாராவது தேவை உடையவங்க வந்து காசு கேட்டு வந்தால் கிச்சனில் இருந்து உடனே வந்து எடுத்து கொடுக்குறதுக்கு வசதியாக இருக்கும். ஸோ எப்போவும் இதில் வந்து ஒரு பர்ஸ் வந்து வச்சுருப்பாங்க உம்மா. செகண்ட் பிளேட்டில் வந்து ரெண்டு மிக்ஸி ஜார் வந்து எப்பவும் இருக்கும். அடுத்து ரெண்டு பேஸ்கெட் வந்து வச்சுருப்பேன். ஒரு பேஸ்கெட்டில் இந்த கடுகு, சீரகம், மிளகு இந்த பேக்கெட்ஸ்லாம் இருக்கும். இன்னொரு பேஸ்கெட்லேயும் நம்ம யூஸ் பண்ணிட்டு போக மிச்சம் இருக்க அந்த உப்பு, அதுக்கப்புறம் ஆயில் இதெல்லாம் வந்து பேக் பண்ணி அதையும் வச்சுருப்பேன். நான் க்ளீன் பண்ண பிறகு தான் இந்த அலமாரி இப்போ காமிக்கிறேன். இருந்தாலும் இப்போது ரொம்ப நீட்டாலாம் வந்து இருக்காது. என்னோடய வசதிக்கு ஏற்ற மாதிரி தான் நான் திங்ஸ் எல்லாம் வந்து வச்சுருப்பேன். ஒரு சில யூடியூப் வீடியோஸ்லாம் வந்து பார்க்குறேன். ஷெல்ஃப் எல்லாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ நல்லா இருக்குது. இதுக்குன்னே நிறைய பாக்ஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணி அதில் வந்து வரிசையாக வந்து அடுக்கி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரிலாம் நான் வந்து எப்போவும் வந்து வைக்க மாட்டேன். மெயினாக இதுக்குன்னே எல்லாம் ஒரே மாதிரி கண்ணாடி ஜார்ஸ் வந்து வாங்கி வச்சுருப்பாங்க.
அது வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். எனக்குமே அது ரொம்ப ஆசையாக தான் இருக்கும். பட் அது வந்து எனக்கு ரொம்ப சேஃபாக தோணாது. ஸோ நான் வந்து மோஸ்ட்லி இந்த மாதிரி பிளாஸ்டிக்ஸ் தான் வந்து யூஸ் பண்ணிக்குவேன். அப்புறம் நான் ரோஸ் மில்கில் யூஸ் பண்ணியிருந்த கலர் பார்த்துட்டு நிறைய பேர் இது வந்து என்ன பிராண்ட்னு சொல்லி வந்து கேட்டிருந்தீங்க. இது வந்து டைகர் பிராண்ட் தான். சூப்பர் மார்க்கெட்ஸில் வந்து கிடைக்க தான் செய்யும். ப்ளூ கலர் கூட இருக்குதான்னு சொல்லி நிறைய பேர் ஆச்சரியப்பட்டு கேட்டிருந்தீங்க. ப்ளூ கலர் வந்து கிடைக்கிது. நான் ப்ளூ, க்ரீன், ரோஸ் இந்த மூணு வந்து வாங்கியிருந்தேன். அப்புறம் இந்த பேஸ்கெட்டில் வந்து நிறைய திங்ஸ் வந்து போட்டு வச்சுருப்பேன். நான் சரியாக வந்து வீடியோவில் காமிக்க முடியல. இன்ஷா அல்லாஹ் ஃப்ரீ டைம் கிடச்சதுன்னா நான் இன்னொரு முறைக்கு ஃபுல்லாக எடுத்து வச்சு காமிக்கிறேன். இதில் தான் என்னோடய யூடியூபுடைய மொத்த விஷயமும் உள்ளே வந்து அடங்கி இருக்கும். நான் யூஸ் பண்ணுற ஸ்பூன்ஸ் எல்லாம் இதில் வந்து போட்டு வச்சுருப்பேன். ஸ்பூன்ஸ் மட்டும் இல்லை, நான் யூஸ் பண்ணுற சின்ன சின்ன பொருட்கள் எல்லாமே இதில் வந்து இருக்கும். நான் இப்போ காமிக்கிற திங்ஸ் எல்லாம் நீங்கள் ஏற்கனவே நம்ம சேனலில் பார்த்து தான் இருப்பீங்க. இன்ஷா அல்லாஹ் இதை பற்றி டீட்டெயில் வீடியோ வேணும்னா வந்து எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க. நான் ஒரு முறைக்கு வந்து தனியாகவே ஷேர் பண்ணுறேன். இதில் இருக்க ஒவ்வொரு பொருளும் நான் ஒவ்வொரு இடத்துல வந்து வாங்கினதாக இருக்கும். ஒரு சிலது வந்து சிங்கப்பூர், மலேசியா இந்த மாதிரி பிளேஸில் வாங்கினது. இன்னும் சிலது வந்து எனக்கு நிறைய கிஃப்ட்ஸ் கிடச்சது கூட இதில் வந்து போட்டு வச்சுருப்பேன். நிறைய பேர் வந்து நான் யூஸ் பண்ணுற திங்ஸ் எல்லாம் பார்த்துட்டு எங்கே வாங்கினீங்கன்னு சொல்லி வந்து கேட்பீங்க. ஸோ எல்லாமே வந்து இதில் தான் வந்து இருக்குது. அடுத்து பக்கத்தில் இன்னொரு பேஸ்கெட்டும் வச்சுருக்கேன். இதுலேயும் நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுற மளிகை சாமான்கள் வந்து எல்லாமே இருக்கும். நான் சொன்ன மாதிரி இந்த ஒரு அலமாரியில் தான் எல்லா திங்ஸும் வைக்கிறதுனால எனக்கு வந்துட்டு ரொம்ப ஈஸியாக வந்து குழம்பி போன மாதிரி ஆயிரும். எவ்வளோ தான் நம்ம நீட்டாக வச்சாலும் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது சட்டுன்னு அவசரமாக எதையாவது நான் ஒன்று போய் தேடி எடுக்கும்போது மாற்றி மாற்றி நானே வந்து வச்சுருவேன். அப்புறம் நான் கரண்ட்டாக யூஸ் பண்ணிகிட்ருக்க எண்ணெய், நெய் இதெல்லாம் வந்து இந்த பிளேட்டில் இருக்கும். யூஸ் பண்ணாத எண்ணெய் நெய்யெல்லாம் மேலே உள்ள பிளேட்டில் வந்து வச்சுருப்பேன். இதில் ஒரு சில்வர் தூக்கும் வச்சுருப்பேன். நான் பொரிச்சிட்டு போக மிச்சம் இருக்க ஆயிலெல்லாம் இதில் வந்து வடித்து ஊற்றிடுவேன். இன்னொரு முறை யூஸ் பண்ணிட்டு தான் திரும்ப அந்த ஆயிலை வந்து கீழே ஊற்றுவேன். நிறைய பேர் அதையும் வந்து கேட்குறீங்க, இவ்வளோ ஆயில் இருந்தால் மிச்சத்தை என்ன செய்வீங்கன்னு. ரெண்டு டைம் யூஸ் பண்ணுவேன், அதுக்கு பிறகு வந்து டிஸ்போஸ் பண்ணிடுவேன். ஸோ அவ்வளோதான். கீழே வந்து அரிசிக்குள்ள பாக்ஸ் வந்து இருக்கும். அப்புறம் இன்னொரு தூக்குலேயும் வந்து அரிசி போட்டு வச்சுருப்பேன். உமாக்கு வந்து அப்போ தான் அரிசி எடுக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும்னு. இன்னொரு சைடில் வந்து இந்த ஹார்பிக்கு, ஹிட்டு, ப்ரில்லு அதெல்லாம் வந்து இருக்கும். ஸோ இதெல்லாம் போக என்னோடய யூடியூப் திங்ஸுக்குன்னே தனியாக ஒரு கிச்சன் மாதிரி வந்து வச்சுருப்பேன். ஆக்சுவலாக இது வந்து கிச்சன் கிடையாது. ஃபர்ஸ்ட் வந்து இது என்னோடய ரூமாக தான் வந்து இருந்துச்சு. அதனால தான் இங்கே வந்து டிவி இருக்கும். பட் இப்போ இது வந்து கிச்சன் செட்டப்பில் தான் இது இருக்குது. நான் யூடியூப்காக யூஸ் பண்ணுற பேன்ஸ் எல்லாம் வந்து இங்கே தான் வச்சுருப்பேன். இப்போ நான் காமிக்கிற பேன்ஸ் எல்லாம் நீங்கள் வீடியோவில் வந்து நிறைய டைம் வந்து பார்த்துருப்பீங்க. கிச்சனில் அந்த ஐட்டம்ஸ் எதுவுமே நான் வந்து வச்சுக்க மாட்டேன். இது போக மிக்சி, ரைஸ் குக்கர், மைக்ரோவேவ் இதெல்லாமே வந்து இங்கே தான் இருக்கும். அப்புறம் ஷம்ஸுக்கு வைக்கிற ஃபீடிங் பாட்டிலுக்குள்ள பேஸ்கெட்டு, பழங்கள், பண்டம் வைக்கிற பாக்ஸ் எல்லாமே வந்து இந்த ரூமில் தான் நான் வச்சுருப்பேன். இந்த ரூமையும் சேர்த்து க்ளீன் பண்ண பிறகு தான் அன்றைக்கி எனக்கு வேலையே வந்து முடிஞ்சுது. அப்புறம் சின்னதாக ஒரு ப்ரொமோஷன் வந்து பார்த்துடலாம். Zahra Blossom Instagram பேஜ்லேருந்து என் மகளுக்காக ரொம்ப அழகான ட்ரெஸ் எல்லாம் வந்து அனுப்பி வச்சுருந்தாங்க. நான் இவங்க வாட்ஸ்அப் நம்பர் வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் வந்து இன்ஸ்டா அக்கௌண்ட்டு, குரூப் லிங்க்கும் வந்து இருக்குது. நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இவங்கள்ட்ட ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருக்காங்க. முக்கியமாக இவங்கள்ட்ட வந்து லேடிஸ் வேர் வந்து நிறைய வச்சுருக்காங்க.
Branded churidar, tops, nighties, sarees இப்படி எல்லாமே வந்து இருக்குது. இவங்க எனக்கு பிக்சர்ஸ் அனுப்பி வைக்கும்போது நான் ஷம்ஸுக்கு தான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து சூஸ் பண்ணேன். இவ்வளோ நாள் இந்த மாதிரியான ப்ரொமோஷன்ஸ் வரும்போது எனக்கு தேவையான ஹிஜாப்ஸ் அப்புறம் சுடிதார்ஸ் இந்த மாதிரி தான் நான் எப்போவும் வந்து வாங்கிப்பேன். பட் இப்போ வந்து ஷம்ஸுக்கு ஓகே ட்ரெஸ் இருக்குது, ஸோ இதே நம்ம எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு நான் என் மகளுக்காக வந்து இதை வந்து எடுத்திருந்தேன். நான் ஷம்ஸுக்காக வாங்கினது எல்லாமே ரெகுலர் வியர் தான். பட் கிளாத் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரெண்டு ஃப்ராக்கும் ரெண்டு டாப் அண்ட் பேண்ட்டும் வந்து எடுத்திருந்தேன். ஃப்ராக் வந்து ரெண்டுமே இப்போ வந்து போடுற மாதிரி இருக்குது. டாப் அண்ட் பேண்ட் வந்து கொஞ்சம் டைம் ஆகணும். ஸோ இன்ஷா அல்லாஹ் உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு இந்த மாதிரி டெய்லி யூஸ் பண்ணுற மாதிரி ட்ரெஸ் வந்து நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒர்த்தாக இருந்துச்சு. உங்களுக்கு வீடியோ வந்து பார்க்கும்போதே தெரியும். எனக்கு அவங்க அனுப்பி வச்ச பிக்சரில் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் வந்து எல்லாமே நேர்லேயும் வந்து இருந்துச்சு. இந்த டாப் அண்ட் பேண்ட் வந்து பெனியன் கிளாத், அப்புறம் அந்த ஃப்ராக் வந்து கிரேப் மெட்டீரியல். ரெண்டு ஃப்ராக்குன்னு சொல்லியிருக்கேன். பட் நான் வந்து ஒரு ஃப்ராக் தான் இப்போ காமிச்சிருக்கேன். இனி வரக்கூடிய வீடியோவில் வந்து ஷம்ஸ் வந்து அந்த ஃப்ராக்கை வந்து போட்டிருப்பா. ஸோ அந்த ஃப்ராக்கை போட்டு ஒரு டூ டேஸ் கழிச்சு தான் நான் இந்த வீடியோ வந்து எடுத்தேன். ஸோ அந்த ஃப்ராக் வந்து துவைக்க போட்டாச்சு. நான் இந்த மாதிரி வீடியோஸ் வந்து எடுக்கும்போது ஷம்ஸுக்கு தான் செம என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். இருக்கிறது எல்லாத்தையும் குலைச்சி போட்டு அவள் பாட்டுக்கு எதையாவது ஒன்று தூக்கிட்டு எங்கேயாவது போயிடுவா. ஸோ அல்ஹம்துலில்லாஹ். இன்னொரு டாப் அண்ட் பேண்ட்டு தான் இது. இதுவும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ இன்ஷா அல்லாஹ் இந்த Zahra Blossom பேஜில் வந்து நீங்கள் வரக்கூடிய ரமதானுக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நான் டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ நான் இந்த வீடியோ எடுத்த அன்னைக்கு வந்து கிச்சன் எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு சாப்பிட்டுட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு திரும்ப நைட் ஒரு ஏழு மணிக்கு மேலே தான் வேலையவே ஆரம்பித்தேன். என்னவோ தெரியல, ஃபர்ஸ்ட் டே நைட்லேருந்து அடுத்த நாள் நைட் வரைக்கும் இந்த சிக்கன் ரோல்ஸை வச்சு செஞ்சுக்கிட்டே இருக்கிற வேலை வந்து இன்னும் முடிஞ்ச பாடு இல்லை. இதுக்கடையில் ஷம்சுக்கு அந்த ஜஹ்ரா பிளாசம்லேருந்து வந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டு வாப்சா வீட்டுக்கு அனுப்பிட்டேன். அவளை அனுப்பின பிறகு தான் மிச்ச வேலையை நான் வந்து பார்க்கணும். சிக்கன் ரோல்ஸ்க்கு வந்து ஸ்டஃப் பண்ணி வைக்கிற வேலையெல்லாம் வந்து இருக்குது. இந்த ஸ்டஃபிங் வந்து நான் காலையில் செஞ்சுட்டேன். பட் நான் ஃப்ரிட்ஜில் எல்லாம் வைக்கல, அப்படியே வெளியே தான் இருந்துச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஸோ ஒரு டீயை குடிச்சிட்டு அதுக்கு பிறகு ஸ்டஃப் பண்ணி வச்சுக்கலான்னு சொல்லி என்னோடய வேலையை வந்து பார்த்துட்ருக்கேன். நான் இந்த ரோல்ஸ் பண்ணுறதுக்கு ரெடிமேட் ஷீட் தான் வாங்கியிருந்தேன். இப்போ தான் அந்த நோன்புக்கெல்லாம் புதுசாக வந்து ஷீட் வந்து வர ஆரம்பிச்சிருக்கு. எப்பவும் போல் ஸ்வீட்ஸ் பிராண்ட் தான் வந்து எடுத்திருந்தேன். பட் வாங்கும்போதே சொல்லியிருந்தாங்க, பெரிய ஷீட் வந்து ஒரு மாதிரி வெடிச்சு போயிருக்கு, சின்ன ஷீட்டே வந்து எடுத்துக்கோங்கன்னு சொல்லியிருந்தாங்க. பட் இதுவுமே வந்து கொஞ்சம் உள்ளே வெடிச்சு தான் வந்து இருந்துச்சு. ஒரு பத்து ஷீட்டுக்கிட்ட வந்து வேஸ்ட்டாக போயிருக்கும். மீதி இருக்க ஷீட்லேயும் வந்து கரையெல்லாம் காஞ்சி ஒரு மாதிரி ரோல் பண்ணும்போதே கொஞ்சம் கிராக் வெளில வந்து ஆரம்பிச்சிருச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, பொரிச்சு சாப்பிட்ட பிறகு டேஸ்ட்லாம் எல்லாம் சூப்பராக தான் இருந்துச்சு. ஸோ இன்ஷா அல்லாஹ் இந்த மெத்தடில் நீங்கள் வந்து ரெடிமேட் ஷீட் வாங்கி பண்ணாலும் சரி, இல்லை உங்கள் வீட்டில் நீங்கள் வந்து ஷீட் எடுத்து பண்ணாலும் சரி, இந்த ஸ்டஃபிங் வச்சு பண்ணும்போது உண்மையிலேயே ரொம்ப நல்லா தான் இருக்கும். இன்ஷா அல்லாஹ் இந்த நோன்புக்கு இந்த ரெசிபி கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஷம்சு வாரத்துக்குள்ளே இந்த ஸ்டஃபிங் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா எனக்கு வந்து வேலை வந்து ஈஸியாக முடிஞ்சிடும். ஸோ வரத்துக்கு முன்னாடியே கடகடன் வந்து உட்காந்து ஸ்டஃப் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
என்ன வேணும்? எஸ் எஸ் பேப்பர் இல்லை, பேப்பர் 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 சொல்லுங்க.
பேப்பரா
அம்மா மூணு பார்த்தியோ?
இல்லை என்ன
எத்தனை மூணு? நிறைய மூணு இருந்ததோ? ஒரு மூணு தானே இருந்துச்சு. ஸ்டார் தான் இருந்துச்சு. நிறைய ஸ்டார் இருந்துச்சோ? எங்க பார்த்தா? ராபிட் ராபிட் எப்படி தின்னுச்சு? எப்படி ராபிட்?
ஷம்சு எப்பவும் வாப்ஷா வீட்டுக்கு போயிட்டு கொஞ்சம் லேட்டாக தான் வருவா. பட் அந்த அன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்துட்டா. ரோல்ஸ் எல்லாம் வந்து ஸ்டஃப் பண்ணி தான் முடிச்சிருந்தேன். உடனே வந்து வீட்டுக்கு வந்த மாதிரி ஆயிடுச்சு. பொதுவாக என்னோடய வீடியோஸில் வந்து ரெசிபீஸ் தான் நிறைய இருக்கும். இந்த மாதிரி விளாக்ஸ்லாம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். பட் இந்த வீடியோவில் வந்து ரெசிபி ரொம்ப கம்மியாக இருக்குது. அதை தவிர்த்து மற்ற விஷயங்கள் தான் வந்து காமிச்சிட்டே இருக்கேன்.
நான் ஷம்சுவோட வீடியோஸ் வந்து மெயினாக இங்கே ஷேர் பண்ணுறதுக்கு எனக்கு இது ஒரு பெரிய மெமரிஸாக வந்து இருக்கும் இன்ஷா அல்லாஹ். நாம் நிறைய வீடியோஸ் வந்து பிள்ளைங்கள் எடுத்து வைப்போம். பட் எல்லா வீடியோஸும் வந்து நம்மக்கிட்ட இருக்கிறது இல்லை, ஒரு சிலது வந்து மிஸ் ஆயிடும். பட் இங்கே யூடியூப்பில் ஷேர் பண்ணுறது நிச்சயமாக லைஃப் லாங் வந்து எனக்கு இது ஒரு மெமரியாகவே வந்து இருக்கும். ஸோ ஷம்சுவோட கொஞ்சம் நேரம் இருந்து பேசிட்டு கிச்சனுக்குள்ளே வந்துட்டேன். அன்றைக்கி நைட்டு பசி ஆறத்துக்கு இந்த ரோல்ஸ் தான் வந்து பொரிக்க போகிறேன். இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி தான் நான் பிரியாணி கஞ்சி வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். அதை வந்து ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன். ஸோ அந்த பிரியாணி கஞ்சி வந்து மிச்சம் இருந்துச்சு. ஸோ அன்றைக்கி நைட்டு பசியாரத்துக்கு இந்த சிக்கன் ஸ்ப்ரிங் ரோலும் இந்த பிரியாணி கஞ்சியும் தான் வந்து வச்சுருந்தேன். ஷம்ஸுக்கு வந்து சிம்பிளாக வந்து கோதுமை தோசை வந்து போட்டு எடுத்துக்கிட்டேன். நிறைய யூடியூபர்ஸ் வந்து ரமதானுக்காக கிச்சன் எல்லாம் க்ளீன் பண்ணுற மாதிரி வந்து வீடியோஸில் வந்து காமிக்கிறாங்க. அந்த வீடியோஸ் வந்து பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கு, நல்ல ஒரு மோட்டிவேஷனாகவும் இருக்கும். பட் நான் வந்து க்ளீன் பண்ணி முடித்த பிறகு தான் நான் இங்கே காமிச்சிருக்கேன். எனக்கு க்ளீன் பண்ணும்போதெல்லாம் வீடியோ எடுக்கிறதுக்கு வந்து சரியாக டைமிங்கே கிடையாது. பிள்ளைய பார்க்குறது, சமையல் பண்ணுறது, இதுக்கிடையில் வீட்டை க்ளீன் பண்ணுறதுங்கிற பிஸியில் வந்து நடுவில் வந்து வீடியோஸ் வந்து ஃபுல்லாக எடுக்கிறதுக்கு வந்து முடிய மாட்டேங்குது. ஸோ என்னோடய ரமதான் ப்ரிப்ரேஷன் வந்து இந்த மாதிரி தான் வந்து போய்கிட்டு இருக்கு. ஸோ இந்த பிஸினால தான் நான் இந்த வாரம் கூட வீடியோ ஷேர் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. ஏன்னா இதெல்லாம் விட முக்கியமான ஒரு பெரிய வேலை வந்து இருக்குது, ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணுறது. அதை க்ளீன் பண்ணி முடிச்சிட்டாலே மொத்த வீட்டையும் வந்து க்ளீன் பண்ண மாதிரி வந்து ஆயிடும். ஸோ உங்கள் வீட்லேயும் ரமதானுக்காக எப்படியெல்லாம் தயாராகிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரொம்ப முக்கியமாக இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. ஸோ இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த ஸ்ப்ரிங் ரோல் ரெசிபியை கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் கூடிய சீக்கிரம் இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.